வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க, எந்தெந்த கிரகங்கள்னால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கன்னியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பியாண்ட் that குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் இந்த ஆடி மாதத்துல நடக்க போகுது. இது என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டுன்னு பார்த்துட்டுலாம் பாருங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ஜென்மத்திலே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. ஜென்மத்திலே செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது ஆல்ரெடி அங்க கேது உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆடி மாசம் 12 வரைக்கும் கேதுவும் செவ்வாயும் ஒன்னா இணைஞ்சிருக்க போறாங்க. அப்ப என்ன ஆகும்? சட்டுன்னு கோவப்படுறது, டக்குன்னு டென்ஷன் ஆகுறது, இனம் புரியாத கோபம், இனம் புரியாத குழப்பம், இனம் புரியாத பயம். நம்ம ஃபேமிலியோட வந்து பாருங்க ரொம்ப அந்யோன்யமா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை நம்மளே உருவாக்கிப்போம். அந்யோன்யமா இருக்கவும் பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். இது ஆடி மாதம் 12 வரைக்கும். ஆடி மாதம் 12 என்ன ஆகுது? கேதுவை விட்டு செவ்வாய் பிரிஞ்சு ரெண்டாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. ரெண்டாம் பாவம் வர்றதுனால என்ன ஆகுது? ஃபேமிலியில சில பல குழப்பங்கள், பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள், நம்ம கோவப்பட்டு சண்டை போடுறது, டென்ஷன் ஆகுறது, இரிட்டேட் ஆகுறது, இது எல்லாமே இருக்கும். பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல ராகு. ஆனா அதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை, ஏன்னா குருனோட பார்வை இருக்கு. அப்ப கலத்திரஸ்தான ராகுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாருங்க சில பல மன கஷ்டங்கள், மன பிரச்சனைகள் 100% இருக்காது, ஜஸ்ட் லைட்டா அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு 30% இருக்கும். அதை பத்தி பெருசா நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அந்த நம்ம ஒரு வேலை செய்யறோம், அது பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அப்படின்னா தொழில் நடத்துறோம், பார்ட்னர்ஷிப் கன்சர்னா பார்ட்னர்ஸ்க்கும் எனக்குமான ஒரு நல்ல ஒரு புரிதல் அப்படின்றது இல்ல. நான் பாட்டுல என் வேலையை பாக்குறேன், அவர் பார்ட்னர் ஒரு வேலையை பாக்குறாரு. பெருசா வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசி உட்கார்ந்து கலந்து ஆலோசிச்சு பெருசா எந்த முடிவும் எடுக்க மாட்டேங்கிறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும். எட்டாம் பாவம் அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இந்த அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு நல்லது அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு. காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து சனி உங்களை பயங்கரமா கெடுத்துட்டே இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. கெடுக்க ஆரம்பிச்சுட்டா மார்ச் மாசம் 29ஆம் தேதி 2025ல இருந்தே சனி பயிற்சியில இருந்தே உங்களுக்கு அஷ்டம சனி தான். இப்ப அஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது சிம்மத்துக்கு அவங்க தலை மேல ஒரு பெரிய பாறாங்கல்ல வச்சு நடந்துன்னு இருந்தோம். மார்ச் மாசம் 29ஆம் தேதியில இருந்து அந்த பெரிய பாறாங்கல்ல தூக்கி வச்சுட்டு சின்னூண்டு கூழாங்கல்ல தலையில வச்ச மாதிரி நல்ல ஃப்ரீடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உணர முடியும். சனி வந்து பாருங்க, அட போடா போட்டோம்ப்பா இந்த சிம்மராசி பிள்ளைங்க ஒரு 4.5 மாசம் கம்முன்னு இருக்கட்டும் அப்படின்னு வக்கரத்துல இருக்கான். இந்த ஆடி மாசம் முழுசும் அவங்களை கண்டுக்க போறதுல சோ பெருசா அவனை பத்தி நம்ம கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை.
அதுக்கும் மேல சனி வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 6 and 7, அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான், கலத்திரஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அப்ப உங்களுக்கு கலத்திரஸ்தானத்துக்கு அதிபன் அவன் அப்படின்றதால உங்களுக்கு நீங்க சிம்மராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க மனைவி சார்ந்து நிறைய பல ஆசைகள் இருக்கும் பாத்தீங்களா. என் மனைவியை நான் அப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும், எனக்கு நான் வந்து நைட்டு 11 மணிக்கு வந்தா கூட சூடா இட்லி ஊத்தி வச்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கெஞ்சணும். இந்த மாதிரி எத்தனை ஆசைகள் இருக்கும். அதுல ஏதோ ஒரு சிலதை சனி பகவான் இந்த வக்ரகதியில இருக்கும் போது பூர்த்தி பண்ணுவாரு, நிறைவேற்றுவாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல பார்ட்னர் சார்ந்து உங்களுக்கு சில பல ஆசைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என் பார்ட்னர்ஸ் உட்கார்ந்து பேச மாட்டேங்கிறான், ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிறான்ப்பா, அவன் ஆட்டிடியூட் காமிக்காம கொஞ்சம் இறங்கி வந்தா நம்ம ஒரு பரஸ்பர உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல பார்ட்னர் சார்ந்து நிறைய ஆசைகள் இருக்குன்னா அது ஒரு சிலது நிவர்த்தி ஆகும், பூர்த்தி ஆகும் சொல்லலாம். அதுக்கும் மேல சனி பகவான் லார்ட் ஆஃப் 6 ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அப்ப நிறைய சிம்மராசி அன்பர்கள் எனக்கு இவ்வளோ கடன் இருக்குப்பா, அதுல இவ்வளோ குறைஞ்சா நல்லா இருக்கும், கடனே இல்லாம இருந்தா நல்லா இருக்கும், எனக்கு இவ்வளோ நோய் இருக்கு, இந்த நோயெல்லாம் நல்லா ஆனா நல்லா இருக்கும், நோயே இல்லாம இருந்தா நல்லா இருக்கும், எதிரிகள் எனக்கு நிறைய முளைச்சிட்டே இருக்காங்கப்பா, யாரும் வந்து பாத்தீங்கன்னா விதைக்கப்படுற மாதிரி புதுசு புதுசா புதுசு புதுசா முளைச்சிட்டே இருக்காங்க, எதிரிகளே இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். இப்படி அந்த பாவம் சம்பந்தப்பட்ட ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள், ஆழ்மனது ஆசைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். இதெல்லாம் வந்து பாருங்க வக்ர சனியினால வரக்கூடிய இன்னும் கொஞ்சம் பிளஸ் நல்லது அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல தொழில்ல வந்து ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்த முடியும். ஆடி மாசம் 10ஆம் தேதி இந்த சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு போறான், குருவோட இணையறான். குருவோடு இணையும் போது இதை மகாலட்சுமி யோகம், லட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பெரிய அதிர்ஷ்டம்னு உடனே நான் வந்து சாதாரண ஒரு கம்பவுண்டர் வேலை செய்யறேன், நானும் வந்து பாத்தீங்கன்னா சிம்மமா இருக்கலாம். எங்க ஹாஸ்பிட்டல்ல டீன் இருப்பாரு, அவரும் சிம்மமா இருக்கலாம். அப்ப டீன் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்குவார் கார் வாங்குவாரு, நான் ஒரு TVS 50 வாங்குவேன். அப்ப அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது எங்க பொசிஷனை பொறுத்து மாறுபடும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய அதிர்ஷ்டம்னு உடனே நான் கம்பவுண்டரா இருந்து நான் ஜாக்குவார் கார் வாங்குறேன் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. ஓகேங்களா? சிம்பிள். அதே மாதிரி பாருங்க, ஆடி மாதம் 10ஆம் தேதி அதான் சுக்கிரன் வந்து குருவோட இணைகிறாரு, இதை வந்து மகாலட்சுமி யோகம்னு சொல்றாங்க. இப்படி ஒரு ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்ன லெவல்லையாவது ஒரு லக் அப்படின்றது வரும் சிம்மத்துக்கு. அதுக்கு மேல 12ஆம் பாவம் சூரியனும் புதனும் இணைவு. இந்த விரயஸ்தானத்துல சூரியனும் புதனும் இணைவு அப்படின்ற போது நம்ம வந்து அதை சுபவிரயமா எடுத்துக்கலாம். புதன் சுபவிரயம்னா ஏதோ ஒரு வீடு வாங்குறோம், ரெஜிஸ்டர் பண்றோம், ஒரு சொத்து பத்து வாங்குறோம், ரெஜிஸ்டர் பண்றோம் அப்படின்றது, ஒரு பிசினஸ்க்கு ஒரு கையொப்பம் போடுறோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அட் the same time வந்து பாருங்க, புதன் வக்ரகதியிலே தான் இருக்காரு. அதாவது இந்த மாதம் முழுசும் ஆடி 2ல இருந்து ஆடி 26 தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஆடி மாதம் முழுசும் வக்ரத்திலேயே இருக்கிறாரு. அப்படின்னும் போது படிக்கிற சிம்மராசி அன்பர்கள் பிள்ளைங்க மட்டும் கொஞ்சம் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள்.
ஆன் the whole இந்த ஆடி மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கு, குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது ஒரு பெரிய லக்கு, சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய லக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பரிகாரம் என்ன அப்படின்னா, சென்னை பக்கத்துல இருக்கவங்க பொழிச்சலூர்ல வந்து பாத்தீங்கன்னா அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்கு. அந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயம் சனியே வந்து பாத்தீங்கன்னா அவன் தோஷ நிவர்த்திக்கு வழிபட்ட ஈசன் அந்த அகஸ்தீஸ்வரன். அந்த அகஸ்தீஸ்வரனை போயிட்டு நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னும் போது அதுக்கு அடையாளமா சனி சின்முத்திரையோட காட்சி கொடுப்பார். வழிபாடு பண்றீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான பலன்கள். இது 50% தாங்க. 100% உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அது 50%, இது 50%. சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா சனி என்ன பாவத்துல இருக்கா, என்ன தசையில நீங்க இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முழுசும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முழு பலன்களையும் நீங்க ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணிக்க முடியும், சுய ஜாதகம் இதை வச்சு. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்க, நாங்க எங்களோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணுங்க, உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க, 99943 66066. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.